எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தமிழ்நாட்டின் 51வது போட்டிக்கு வருகை கலந்து கொண்டிருக்கின்ற வீராங்கனை வீரர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனுடைய சோழராஜா அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் என்னோடு வருகை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாநகரத்தினுடைய மேயர் அவர்களுக்கும் இந்த கல்லூரியிலே விளையாடுவதற்கு இடம் தந்து சிறப்பித்திருக்கின்ற இந்திரா கணேசன் கல்லூரியுடைய நம்முடைய சேர்மன் அவர்களுக்கும் திரளாக வருகை இருக்கின்ற நடுவர் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக விளையாட்டுத் துறையில தமிழ்நாடு அரசு மற்ற மாநிலங்களை விட முன்னணியில் இருக்கிற ஒரு மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், இந்த துறைக்கு பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இதை சிறப்பாக இந்த துறையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரிய ஹாக்கி ஸ்டேடியங்கள், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு விளையாட்டு மைதானம், அதே போல மாநகர தலைநகர் மாநில நம்முடைய மாவட்ட தலைநகரங்களில் மிகப்பெரிய அளவிலே விளையாட்டு அரங்கங்கள். அப்படி தொடர்ந்து திருச்சி சென்னைக்கு அருகிலே 350 கோடி ரூபாய் செலவிலே பல விளையாட்டுப் போட்டிகள் நடத்தக்கூடிய அளவிற்கு பெரிய விளையாட்டு அரங்கங்கள் என்று சொல்லி விளையாட்டை ஊக்குவிப்பதிலே நம்முடைய துணை முதலமைச்சர் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர் பொறுப்பேற்றுக் கொண்டு இந்த துறைக்கு வந்த பிறகு சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு அரசின் சார்பாக பல பதவிகளை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். எல்லா இலாக்காக்களிலும் எங்கெங்கெல்லாம் விளையாட்டு வீரர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறதோ அதை இதுநாள் வரை யாரும் அதை நிரப்பவில்லை. நம்முடைய உதயநிதி அவர்கள் வந்துதான் அந்த விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். நம்முடைய வருகை இருக்கின்ற சோழராஜா மற்றும் பொதுச் செயலாளர் இடம் தந்த நம்முடைய இந்திரா கணேசன் கல்லூரியுடைய சேர்மன் மற்றும் திரளாக இங்கு வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா மாவட்டங்களிலிருந்தும் இங்கு வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். திருச்சி உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரும் என்று சொல்லி அமைகிறேன். வணக்கம், நன்றி.